நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எல்லையில நடக்கிற பிரச்சனையில பாகிஸ்தான் நம்ம மேல அணு ஆயுத ஏவுகணை தாக்குதல் நடத்துவோங்கிறாங்க. அணு ஆயுதத்தை வச்சு நம்ம மேல தாக்குதல் நடத்தணும்னா அவங்க ஒண்ணு விமானம் மூலியமா நடத்த முடியும், இல்ல பேலிஸ்டிக் மிசைல் மூலியமா இந்தியாவுக்கு எகென்ஸ்டா தாக்குதல் நடத்த முடியும். இப்ப விமானம் மூலியமா நடத்தணும்னா அவங்க கிட்ட F-16 விமானம் இருக்கு, அதை வச்சு தாக்குதல் நடத்தலாம். பட் ஆனா F-16 விமானத்துக்கு ஸ்டெல்த் டெக்னாலஜி இல்லை. இப்ப நம்ம எல்லையில ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினா உலகத்திலேயே மிக சிறந்த ஆயுத எதிர்ப்பு ஏவுகணையான S-400 defence system நம்ம கிட்ட இருக்கு. அப்ப அது வந்துட்டு F-16 விமானத்தை கண்டுபிடிச்சிரும், கண்டுபிடிச்சு அதை அழிச்சிரும். ஸோ அவங்க F-16 விமானம் மூலியமா 400 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ள இருந்து தாக்குதல் நடத்தவே முடியாது. அடுத்து பேலிஸ்டிக் மிசைலை வச்சு நம்ம மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்தலாம்னு அவங்க பிளான் பண்ணலாம். ஏன்னா அவங்க கிட்ட 3000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற வரைக்கும் பேலிஸ்டிக் மிசைல் இருக்கு. பட் அப்படி தாக்குதல் நடத்த நினைத்தாலும் நம்ம அப்துல் கலாம் ஐயா, டாக்டர் APJ Abdul Kalam ஐயா கண்டுபிடிச்ச பேலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுத்து நிறுத்துற டிஃபென்ஸ் சிஸ்டம், பாதுகாப்பு வளையம் இந்தியா கிட்ட சொந்த நம்ம உள்நாட்டிலே தயாரிச்ச அமைப்பு இருக்கு. அப்ப அவங்க பேலிஸ்டிக் மிசைலை ஏவுனாலே நம்மளோட ரேடார்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை காட்டி கொடுத்துரும். உடனே நம்ம அப்துல் கலாம் ஐயா கண்டுபிடிச்ச அந்த டெக்னாலஜி ஆக்டிவேட் ஆகி அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வானத்திலே தடுத்து நிறுத்திடும். ஸோ இதன் மூலம் நம்ம அமைதியா இருக்கணும்னா நம்ம கிட்ட பலம் இருக்கு. பாகிஸ்தான் தாக்குனுச்சுன்னா அதை தடுக்கிற பலமும் இருக்கு. நம்ம திருப்பி அடிச்சோம்னா அதை தடுக்கிற பலம் பாகிஸ்தான் கிட்ட இல்லை. இதான் நிதர்சனம். இதான் மோடி சர்க்கார். வணக்கம்.